ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவான்மையூரில் இருக்கக்கூடிய ஜோதிடர் பழனி முருகன் ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப வித்தியாசமாகவும் அருமையான தகவலாகவும் இருக்கு, மக்களுக்கு பிரயோஜனமான தகவலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அந்த வகையில இன்றைய கேள்வி, ஆஹ் இறைவனுக்கு கடவுளுக்கு வந்து இந்த மாலை நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறோம், இறைவனுக்கு சாற்றுறோம் அப்படின்னா அந்த மாலைகளால் நமக்கு என்ன பலன், எந்தெந்த மாதிரியான மாலைகள் சூட்டலாம்?
ம் ம் அதாவது மாலை அப்படின்னாலே பூமாலை பாமாலைன்னு ரெண்டு இருக்குது. பூமாலை வாடிவிடும், பாமாலை வாடாது. அதாவது மலர்களால் தொடுக்கக்கூடியது பூமாலை, நாம் மலர்களால் தொடுக்கக்கூடியது பாமாலை. அப்போ நாம் பூமியில் உள்ள தாவரங்களிலிருந்து பூச்செடியிலிருந்து எல்லாத்திலிருந்து மலர்களை தொடுத்து இறைவனுக்கு அந்த பூவினால் தொடுத்து செய்யக்கூடிய, பூவினால் செய்வதற்கு பெயர் தான் பூசை என்று பெயர். பூவினால் செய்யப்படுவது அதுக்கு பேர் தான் பூசை. இறைவனை மலர்களால் அர்ச்சிப்பது, மலர்களால் ஆராதனை பண்ணுவது, மலர் மாலை சூடி வணங்குவது. அப்போ இந்த மலர் மாலை சூடி வணங்கும் பொழுது இறைவன் மகிழ்வான், அதனால் நமக்கு நிறைய எண்ணிலடங்கான காரியங்கள் சித்தியாகும் என்பதை போல இறைவனுக்கு வந்து மாலைகள் சூட்டி அழகுபடுத்தி அலங்காரப்படுத்தி இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நாமெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த பக்தியினுடைய வெளிப்பாட்டில் இந்த மாலை பூ தொடுப்பதுன்னு பேர். ஆனால் இறைவன் அதை மட்டும் விரும்புவதில்லை. நீ எந்த பூவை தொடுத்தாலும் அதோடு இணைந்த நாமலரால் சூட்டக்கூடிய பாமாலையும் சேர்த்து தொடுக்கணும். அப்போ தான் அதற்கு முழு பலன் கிடைக்கும். சரிங்களா? பித்தா பிறைசூடி பெருவாயே அருளாலோ அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் தொடுத்த பாமாலை, தோளுடைய செவியன் என்று திருஞான சம்பந்த பெருமான் தொடுத்த பாமாலை, முத்தை தரு பத்தி திரு அத்தி திருநகை என்று அருணகிரிநாதர் தொடுத்த பாமாலை. அப்ப அவ்வினை கிவ்வினை என்று நாவுக்கரசர் பெருமான் தொடுத்த பாமாலை, சிவபுராணா சிவபுராணம் பாடிய மாணிக்கவாசகர் செய்த பாமாலை, எல்லா அருளாளர்கள் செய்த மாலை எல்லாமே பாமாலை தான். அவர்கள் பூமாலை சூட்டியதில்லை. ஆனால் பூமாலையும் சேரும் பொழுது அது மிகப்பெரிய சிறப்பை தரும், மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை தரும். அப்போ இதில் என்னென்ன வகையான மாலைகளால் செய்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்ன, இறைவனுக்கு கொடுத்த கொன்றை மலர் சூடியோன். இறைவனுக்கு மிகவும் பிடித்த மலர் தும்பை பூ. தும்பை மலரை தொடுக்க முடியாது. அதாவது நல்லா நீங்கள் கவனிக்கணும்.
அதாவது மலர்களிலேயே வந்து எல்லாம் நீங்கள் மாலையை தொடுக்கலாம், ஆனால் தும்பையை மட்டும் மாலையாக உங்களால் தொடுக்க முடியாது. ஏனென்றால் இறைவனுடைய சிரத்தில் அமர்ந்த ஒரே மலர் தும்பை மலர் மட்டும்தான். எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய பாதத்தையே நம்ம பார்க்க முடியாது, பாதமே கிடைக்காது, திருப்பாதமே நமக்கு அவர் காட்சி கிடைக்காது. அப்பேற்பட்ட அருவாய் உருவாய் இருக்கக்கூடிய உருவம் அருமன்ற ஓங்கி உணர்ந்து உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த உத்தம பெருமானுடைய சிரசையும் திருப்பாதத்தையும் நாம் பார்க்க முடியுமா? அப்பேற்பட்ட பரம்பொருளுடைய சிரத்தில் உச்சியில் அமர்ந்த ஒரு மலர் என்றால் அது தும்பை மலர். அந்த தும்பை மலரை எல்லாம் வல்ல பரம்பொருள் தன்னுடைய உச்சியில் வைத்து கொண்டிருக்கிறார். எனவே இறைவனுக்கு வந்து முதல்ல உகந்த மலர் தும்பை மலர் தான். தும்பை மலரை தொடுக்கவே முடியாது. அதை தொடுத்து போட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பு. ரொம்ப நுட்பமான ஒரு மலர் அந்த மலர். அந்த தும்பை மலரில் முதலில் நீங்கள் மாலை கட்டு மாலை கட்ட முடியாது. தும்பை மலரை எடுத்து நீங்கள் சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தீர்கள் என்றால் அந்த சிவபெருமான் அகமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுவதெல்லாம் தந்தருள்வான். அதே மாதிரி மனோரஞ்சித மலர், அந்த மனோரஞ்சித மலரும் ரொம்ப ஒரு உயர்வான மலர். அந்த மலராலும் தொடக்கலாம். சிவனுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அவருக்கு பிடிக்காத மலர் என்று எந்த மலரும் கிடையாது, தாளம்பூவை தவிர. ஆனால் தாளம்பூ கூட உத்தரகோச மங்கையில் சாத்தலாம், வேற எங்கேயும் சாத்த முடியாது. அதே நேரத்தில் சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் கால பூஜையில் இரவில் தாளம்பூவுக்கு அனுமதி உண்டு. அந்த ஒரு வேலையை தவிர, அந்த ஒரு மலரை தவிர மற்ற எல்லா மலர்களினாலும் இறைவனை நீங்கள் வணங்கலாம், வணங்கலாம், வணங்கலாம். அவர்கள் வணங்குவதற்கு எந்த விதமான நீங்கள் அவர் வந்து சிவபெருமான் வந்து விருப்பு வெறுப்பற்றவர். அவர் உங்களுடைய அன்பு தான் அவர் கேட்பார். அன்பு என்ற மாலை அது பாமாலையாகத்தான் வெளிப்படும். அதை நீங்கள் பண்ணும் பொழுது ஒவ்வொரு மலரும் சேரும் பொழுது ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கக்கூடியது. தும்பை செடியை தும்பை மலரை நீங்கள் வைத்து வணங்கும் பொழுது ஒரு பலன், கொன்றை மலரை வைத்து வணங்கும் போது ஒரு பலன். அதாவது அதுக்கு அன்பு மல்லி எல்லா மலர்களாலும் அந்த மலர்களுக்கு எண்ணிலடங்கான பேர். அதில் விசேஷ நீலோத்ம மலர் தியாகராஜ பெருமானுக்குரியது. அந்த மலரை சாத்தி வழிபட்டால் அது ஒரு பலன். பொன் மலரால் வழிபடுற பொன்மலர் நம்ம வந்து நம்ம அதாவது பொ பொன் மலருங்கிறது உலோகமாயிடும். பொன் மலரால் வைத்து வணங்கின அதற்குரிய பலன். ஒவ்வொரு மலர்களால் தொடுத்து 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 இறைவனை நீங்கள் நீ வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் என்றும் நன்மையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அப்போ சூடி கொடுத்த சுடற்கொடியால் அப்படின்னு சொல்லி ஆண்டாளை சொல்லுவாங்க. ஆண்டாள் மாலை மட்டும் திறந்துருக்கு, ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் மூடி இருக்காது. அது பெருமாளுக்கு சாத்தக்கூடிய மாலை. அப்போ அந்த மாலையை சாத்திட்டு பகவான் ஏற்றுக்கிட்டாருன்றதுனால சூடி கொடுத்த சுடற்கொடியாருடைய மாலை பெரிய மாலை, ஆண்டாள் மாலைன்னு அதுக்கு பேர். எல்லா தெய்வங்களுக்கும் பூமாலை சாத்தலாம், எல்லா மலர்களாலையும் சாத்தலாம். மலர்களால் சாத்தும் பொழுது அந்த மலரால் மலர்களின் மனம் இருந்து முன்பு வாடிவிடும். எனவே அந்த மலர்களால் நீங்கள் அதாவது மனோரஞ்சித ஒரு ஒரு பூ இருக்குது. அந்த மலர் மட்டும் வாட வாட நறுமணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பூவால் நீங்கள் மாலை கட்டலாம். அது ஒரு விசேஷமான மலர். அது வந்து மனோரஞ்சித மனோரஞ்சித மலர் தான், மனோரஞ்சித பூ தான். அதை வந்து நீங்கள் கெட்ட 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 வாடக்கூடிய ஒரு மலர். அதிலே நீங்கள் இறைவனை வணங்கலாம். வில்வப்பூ, அத்திப்பூ, ஆலம்பூ, அரசம்பூ, விருட்சங்கள் இருக்கக்கூடிய அனைத்து மலர் வணங்கலாம். நீங்கள் புஷ்ப விதி பலன் அப்படின்னு கமல ஞானப்பிரகாச தேசிகர் சொல்லக்கூடிய சொல்லியிருந்த அந்த மலர்களை நீங்கள் வணங்கி பார்த்தீங்கன்னா அத்தனை பூவாலும் இறைவனை நீங்கள் வணங்கலாம், தொடுக்கலாம். அது எப்படியாலும் நீங்கள் செய்யலாம். வரும் பொழுது இறைவனுடைய அருளை பெறுவீர்கள், பெறுவீர்கள், பெறுவீர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். சோனசைல மாலை அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது. அண்ணாமலையாருக்கு சூட்டப்பட்ட மாலை. அந்த அண்ணாமலையாருக்கு பூ மாலையால் தொடுக்க முடியாது. சிவவாக்கியர் சோனசைல மாலை என்று அண்ணாமலையாருக்கே ஒரு மாலையை அவர் சூடியிருக்கிறார். அந்த சோனசைல மாலையை கிரிவலம் வரும் பட்சத்தில் நூறு பாடல்கள் கொண்ட அந்த மாலை, அந்த மாலை அந்த பாடலை பாடி கிரிவலம் செய்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு உங்களுக்கு சேவை செய்ய எல்லாம் வல்ல அண்ணாமலையார் காத்திருக்கிறார். அந்த சோனசைல மாலைன்ற அந்த பதிகத்தை ஓதி திருவண்ணாமலையை வலம் வரும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு செல்வங்களையும் பொன்னையும் பொருளையும் உங்கள் வேண்டியதெல்லாம் அள்ளி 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 கொடுப்பார். எனவே பூமாலை பாமாலை ரெண்டுமே உயர்ந்தது. பூமாலையுடன் இணைந்த பாமாலையும் சேரும் பொழுது அதற்கு மிகவும் ஒரு சக்தி கிடைக்கும். எனவே செய்து வணங்கி வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க. பூமாலை பாமாலை அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பா இருந்தது. நம்ம பார்க்கறதுக்கும் காதுகளுக்கும் இனிமையா இருந்ததுன்னே சொல்லலாம். நல்ல தகவல் ஐயா, நன்றி.